நமது பாதுகாவலரான புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது எத்தனாவது திருவிழா? எத்தனாவது ஆண்டு திருவிழா? எத்தனாவது ஆண்டு திருவிழா இது? எத்தனை வருஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க திருவிழா? நோட்டீஸில் போட்டிருப்பாங்களே 110வது ஆண்டு அப்படின்லாம் இல்லையா? எத்தனாவது ஆண்டு லியோ சார்? உங்களுக்கே தெரியல. இனிமேல் அடுத்த முறைலாம் அடிக்கும்போது அது மாதிரி அடிக்கணும், 150வது ஆண்டு திருவிழா. நம்ம அப்படின்னா தான் நமக்கு பின்பு வரக்கூடிய நமது பிள்ளைகளெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, ஓ இந்த கோயில் இத்தனை வருஷமாக அங்கே இருக்குது, 120 வருஷமாக. Very good. 120 வருஷ திருவிழாவை கொண்டாடிக்கிறோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது ஒரு 50 வருஷம்னு வச்சுக்கிங்களா. இனிமேல் நோட்டீஸில் அது மாதிரி அடிங்க. அடுத்த வருஷம் அடிக்கும்போது 121வது ஆண்டு திருவிழா அப்படின்னு அடித்தாதான் வரக்கூடிய நமது பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாமே இந்த நமது பாரம்பரியத்தை எடுத்து செல்வார்கள். ஆக ஒரு 120 வருஷத்தில் நீங்கள் எத்தனை வருஷம் கொண்டாடி இருக்கிறீங்க? ஒரு 5, 10 வருஷம், 20 வருஷம். சரிங்களா? இந்த சவேரியாரை பற்றி என்ன தெரியும்? பிரான்சிஸ் சவேரியாரை பற்றி தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்கள் பார்ப்போம். என்னது? சரீரம் அழியாத சரீரமாக. இப்போ இந்த மாதம் நவம்பர் 21ஆம் தேதி கோவாவில் எடுத்து வெளியில் வச்சுருக்காங்க பொதுமக்களுடைய பார்வைக்காக. ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் நினைக்கிறேன். நிறைய பேர் எல்லாம் போகிறவங்க எல்லாருமே தென் மாநிலங்கள்லேருந்து தான் போகிறாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இங்கிருந்து தான் நிறைய பேர் கோவாவுக்கு போகிறாங்க. ஏன்னா புனித சவேரியார் இந்த இடத்துல தான் நடந்திருக்கிறார். அழியாத உடல். ரொம்ப நன்றிம்மா. அடுத்தது சவேரியாரை பற்றி ஒன்று தெரிஞ்சு அழியாத உடல். வேற உங்களுக்கு என்ன தெரியும்? எப்போ பூச முடியும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த பாப்பா. சாப்பிடுவோம், பன்னு சாப்பிடுவோம். பன்னு வேறு முன்னாடியே வச்சுட்டிங்களா நீங்களாம்? பிள்ளைங்கள்லாம் கண்ணுலாம் அங்கே தான் இருக்குது. வேறு சீக்கிரம் முடிச்சிருவோம், பரவாயில்ல, பசியோட இருப்பீங்க. வேறு என்ன செய்வார் சவேரியாரை பற்றி சார்? 46 வயசில் இறந்துட்டார். அவர் செய்த பணிகள் தான் 10 வருஷம்தான். 46வது வயசில் இறந்துட்டார். அடுத்து வெரி குட். யார் இது? குரல் மட்டும் தான் கேட்குது. இன்னாசியாரால் மனமாற்றம் அடைந்தவர். என்ன வார்த்தை? ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும், உலகத்திற்கு எல்லா சொத்தையும் அபகரிச்சிட்டாலும் போச்சுன்னா ஒன்றுமே கிடையாது. தனது ஆன்மாவை இழந்தால் அதனால் அவனுக்கு வருகின்ற பயன் என்ன? நீங்கள் என்ன கை சார்?
கடலோர பகுதியில் நிறைய ஆலயத்தை கட்டி விட்டார். நிறைய ஆலயத்தை கட்டி விட்டார். Very good. நிறைய செய்திகளை பிரான்சிஸ் சவேரியாரை பற்றி தெரிந்திருக்கு. வேறு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா பாட்டிமா? பாட்டி ஏதோ சொல்ல வராங்க அந்த பாட்டி. சொல்லுங்கள் பாட்டி, சொல்லுங்கள், பரவாயில்ல, எல்லாம் நம்ம பிள்ளைங்க தானே, தப்பெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சரி, பரவாயில்ல. கிறிஸ்துவை பின்பற்றினார்கள். மற்ற மதத்தை மற்ற சமயத்தை சார்ந்தவர்களெல்லாம் கிறிஸ்துவை பின்பற்றினார்கள். நிறைய செய்திகளை, முக்கியமான செய்திகளெல்லாம் சொல்லியிருக்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்கிறது அனைவருக்கும். திருவிழா நல்வாழ்த்துக்கள். நல்லா கை தட்டுங்க ரெண்டு பேரும். வந்ததுலேருந்து அது என்னையே பார்த்துட்டு இருந்தா பாப்பா. சரி, அவர் பிரான்சிஸா சவேரியாரா? நம்ம பிரான்சிஸ் சவேரியார் சொல்லிக்கிறோம், பாட்டு கூட அதை பற்றி தான் பாட்டே பாடிக்கிட்டு இருக்கிறோம். அவர் பிரான்சிஸ் சவேரியாரா அல்லது பிரான்சிஸா அல்லது சவேரியாரா? பிரான்சிஸ் சவேரியார். இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் எதுக்கு சாதகமாக நடுவில் நின்றுடுவோம். அவர் பேர் பிரான்சிஸ். சவேரியாருங்கிறது அவர் வாழ்ந்த கோட்டை, அரண்மனை. சரிங்களா? நம்ம ஏரியாவில் அந்த கூனி பஜார் லியோ சார் அப்படி சொல்லிக்கிறோம்ல, அதுபோல் அவருடைய பெயர் பிரான்சிஸ். சவேரியார் என்பது அவர் வாழ்ந்த அரண்மனை, பெரிய அரண்மனையில் மாட மாளிகை, பெரிய பணக்காரர் அவர் ஆக்சுவலாக. சரிங்களா? அம்மாவுடைய அம்மா இருக்காங்களா? உங்கள் அம்மா இருக்கிறாங்களா? இருக்கிறாங்களா? இறந்துட்டாங்க. இறந்த பிறகு ஒரு முறை தான் அடக்கம் பண்ணியிருப்போம், அப்படி தானே? கிட்டத்தட்ட இறந்துட்டாக்க ஒரு முறை தான் அடக்கம் பண்ணியிருப்போம். ஆனால் சவேரியாரை 2 தடவை அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அவருக்கு 2 கல்லறைகள் இருக்குது. சரிங்களா? இதுதான் அவருடைய பற்றி இன்னொரு முக்கியமான செய்தி. எப்படி இயேசு சபையில் சேருவதற்கு முன்பாக ஒரு பெரிய நபராக பாரிஸ் பல்கலை பிறந்தது ஸ்பெயின் நாட்டில் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி பிறந்தார். பிறந்த உடனே அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க அப்பாவுடைய மேற்பார்வையில் தான் இருந்தாலும் வசதிகளோடு வாழ்ந்தவர். அதனால் கஷ்டங்கள் என்னன்னு தெரியாது. அப்படிப்பட்டதே அவருக்கு கண்ணிலே படாமல் வாழ்ந்தது. இந்த மைக்கு எங்கே கண்ட்ரோலு கொஞ்சமாக குறைச்சிக்கங்க, ஹம்மிங் சவுண்ட். ஓகே, அப்படி தான் வாழ்ந்தார். அதனால் அவங்க அப்பா வந்து இவரை பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அதுக்கேற்ற மாதிரி இவரும் வாழ்ந்தார், பிரான்சிஸும் வாழ்ந்தார். ஸ்பெயின்லேருந்த பாரிஸ் பல்கலைக்கழகத்திற்கு போகிறார் படிப்பதற்காக. சாதாரண முதுகலை பட்டம், தத்துவத்தில் முதுகலை பட்டம் படிப்பதற்காக அங்கே செல்கிறார். சிறந்த அறிவாளி, சரிங்களா? ஞானமிக்கவர். அப்படி படிக்கிற பொழுது இவருடைய படிப்பை ஞானத்தை பார்த்து அங்குள்ள பேராசிரியர்களே இவரை அந்த கல்லூரியில் அந்த பல்கலைக்கழகத்திலேயே நீங்களாம் டீச் பண்ணுங்கள், நல்லா படிக்கிறீங்க, நல்லா பேசுகிறீங்க, நீங்கள் அங்கேயே டீச் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. இப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் படித்த ஸ்கூல்லேயே டீச்சராக வருதுங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எவ்வளோ பெருமை. அதுபோல் அங்கேயே படிக்கிறதுக்கு சொல்கிறாங்க, அங்கேயே பணி செய்வதற்காக. அப்படி பணி செய்துவிட்டு திருப்பி போயிட்டு இது ரெண்டாவது முறையாக இறையியல் படிக்க வருகிறார். அதே பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் இறையியல் படிக்க வருகிறார் 1523ஆம் ஆண்டு. அப்போ அவருக்கு ரூம்மேட்டு யார்? இக்னேஷியஸ் இன்னாசியார், புனித லொயோலா இன்னாசியாரும் பீட்டர் ஃபேபர் அப்படிங்கிற இந்த இரண்டு பேரும் தான் அவங்களோட ரூம்மேட்ஸ். நம்ம ஹாஸ்டலில் தங்கினா ரூம்மேட்டு மாதிரி ரூம்மேட்ஸ். இன்னாசியார் வந்து இவரை பார்க்குறார், சவேரியாரை. என்னோட ஆள் ஒரு மாதிரி இருக்கிறானே, எப்போ பார்த்தாலும் படிப்பு பட்டம் புகழ் ரொம்ப அப்படியே போயிட்டே இருக்கிறானே அப்படின்ட்டு அப்படியே அழகாக ஒரு வார்த்தையை போடுறார். ஏன்னா இன்னாசியார் மனமாறி உள்ளே வரார். அவர் 23 வயசில் கண்டிப்பாக 5ஆம் கிளாஸாவது படிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்பொழுது அவர் கண்டிப்பாக ஒரு சபையை நிறுவ வேண்டுமென்றால், நற்செய்தியை போதிக்க வேண்டுமென்றால் இறையியலை படிக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையின் மத்தியில் இன்னாசியார் அங்கே வருகிறார், மனமாறி நல்ல ஒரு நபராக. ஆனால் அதற்கு இவருக்கு எதிர்மறையாக இங்கே பிரான்சிஸ் என்ன செய்கிறாரு, பட்டம் புகழ் பேர் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது அவருக்கு இந்த நற்செய்தியின் முக்கியத்துவத்தை, ஆன்மாவை ஈடேற்றுகின்ற ஒரு முக்கியத்துவத்தை லொயோலா இன்னாசியார் புனித சவேரியார் கொடுக்கின்றார். அதில் தான் அந்த நற்செய்தி, புனிதன் ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொன்றாலும் தனது ஆன்மாவை இழந்தால் அதனால் அவனுக்கு வரக்கூடிய பயன் என்ன? மத்தேயு நற்செய்தி 16வது அதிகாரம் 26வது இறை வார்த்தை. இதுதான் புனித சவேரியாரை கொஞ்சம் கொஞ்சமாக, புனித பிரான்சிஸ் சவேரியாரை கொஞ்சம் கொஞ்சமாக மனமாற்றியது. எந்த அளவிற்கு மனமாற்றியது என்றால், எந்த அளவுக்கு நற்செய்தியை போதிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையை சவேரியாருக்கு உந்தி தள்ளி அவரை உற்சாகப்படுத்தி அவரை அழைத்தது என்றால், சபையை நிறுவிவிட்டார்கள். இயேசு சபையை நிறுவிட்ட பிறகு ஆக்சுவலாக பிரான்சிஸ் சவேரியார் இந்தியாவுக்கு வருவதற்கான பிளானே கிடையாது. ஏன்னா பிரான்சிஸ் சவேரியாரும் லொயோலா இன்னாசியாரும் அவ்வளோ நெருங்கிய நண்பர்கள். இவரால் அவர் மனமாற்றம் அடைந்தவர். அவருடைய அறிவை கண்டு, அவர் ஞானத்தை கண்டு லொயோலா இன்னாசியார் பிரான்சிஸ் சவேரியாரை பக்கத்திலே வச்சுக்குவோம், ஒரு சபையை நிறுவினால் சட்டத்திட்டங்கள்லாம் எழுதுவதற்கு, கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு, வழி நடத்துவதற்கு ஒரு நல்ல நபர் வேணும் என்று சவேரியாரை பக்கத்திலே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். ஆனால் போப்பாண்டவர்கிட்ட கடிதம் வருது, ஒருத்தர் கீழை நாடுகளுக்கு பணிபுரிய வேண்டும் என்று. அப்போ பீட்டர் ஃபேபரை அனுப்புகிறாங்க, நீங்கள் தான் கிளம்பணும். அந்த நேரம் பார்த்து கிளம்புவதற்கு முந்தைய நாள் பீட்டர் ஃபேபர் அவர்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. கப்பல் பயணம் அப்படியே போனான்னா இறந்து விடுவார்கள். என்ன செய்வது? கண்டிப்பாக கப்பல் நடைபெற கப்பல் பயணம் ஆக போகிறது, ஒருத்தர் அனுப்பணும். சவேரியாரை இது மாதிரி பீட்டர் பேபருக்கு சுகம் இல்லை, நீங்கள் போகிறீங்களா இந்தியாவுக்கு? அடுத்த ஒரு மணி நேரத்தில் ரெடி ஆயிட்டார். யார்? பிரான்சிஸ் சவேரியார். கிறிஸ்துவனுடைய நற்செய்தியை, கிறிஸ்துவை அறிவிப்பதற்கு தன்னையே முழுமையாக கையளித்தார் என்றால் அங்கே தான் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய அந்த நற்செய்தியின் மேல் இருக்கின்ற ஒரு ஆர்வம், பேரார்வம் அவருக்கு புலப்படுகிறது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு, என்ன ஒரு பெரிய சின்ன பெட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு, அவருக்கு தெரியும் இந்தியாவுக்கு வந்தால் திரும்பி போக மாட்டோம் அப்படி தெரிஞ்சு என்ன பண்ணுறாரு, கிளம்பி வந்துடுறார். அப்படி தான் அவருடைய பயணம் இந்திய நாட்டிற்கு வருகிறது. கோவாவில் இறங்கினார், அப்புறம் அங்கே கொஞ்ச நாள் இருந்தார், அங்கே ஒரு படிப்பு முடித்தா அப்புறம் அங்கேருந்து இன்னும் கேரளாவுக்கு போனார். கேரளாலேருந்து தமிழ்நாட்டில் அந்த உவரி, கன்னியாகுமரி அந்த நாடு அந்த பகுதிகளெலாம் பணி செய்தார். பல மைல்கள், 18,000 மைல்களை கடந்து நடந்தே சென்றார். லொயோலா இக்னேசியர் அதுக்கு பிறகு பார்த்ததே கிடையாது. சரிங்களா? அவர் எப்போ இந்தியாவுக்கு வந்தாரோ திருப்பி லொயோலா இக்னேசியரை பார்க்கல. ஆனால் ஒவ்வொரு முறை நிறைய கடிதங்களை எழுதி கொண்டே இருப்பார் லொயோலா இக்னேசியாருக்கு. அதில் ஒரு முக்கியமான கடிதம் என்றால், நான் ஒவ்வொரு நாளும் நற்செய்தியை அறிவிப்பதிலே, நற்செய்தி அறிவித்த பிறகு இந்த மக்கள் மனமாற்றம் அடைந்து திருமுழுக்கு பெறுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து கொடுத்து எனது இரண்டு கைகளும் வெளவெளத்து போய்விட்டு மரத்து போய்விட்டது. சரிங்களா? ஞானஸ்நான திருமுழுக்கு கொடுத்து அவர்கள் நற்செய்தியை கொடுத்து போதனை கொடுத்து சிலுவை போட்டு அப்படின்னு பல மக்களுக்கு, நிறைய மக்களுக்கு, பல்லாயிரம் மக்களுக்கு கொடுத்து கொடுத்து எனது இரண்டு கைகளும் மரத்து போய்விட்டது. அப்படின்னா எந்த அளவிற்கு நற்செய்தியை இவர் அறிவித்தார். எங்கோ இருந்து வந்து நம்முடைய மொழியை கற்றுக்கொண்டு சமாளையானவனை என்ன செய்வாராம், அப்படியே தெரு தெருவாக மணி அடிச்சுட்டே போய் குழந்தைகள்லாம் கூப்பிட்டு அவங்களுடைய மொழியில் நம்பிக்கை அறிக்கை, நான் விசுவாச பிரமாணம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை அறிக்கையை சொல்லிக் கொடுப்பாராம். ஸோ ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொடுக்கும்போது எனது நாக்கெல்லாம் வறண்டு போய்விடுகிறது அப்படின்னு கடிதம் எழுதுகிறார். அந்த அளவிற்கு மிகவும் ஆர்வமாக, மிகவும் நற்செய்தியை மிக முக்கியமாக பாமர மக்களுக்கு எடுத்து செல்வதிலே மிக ஆர்வம் உடையவராக, பேராற்றல் பேரார்வம் கொண்டவராக வாழ்ந்தார் என்பது அவருடைய அந்த கடிதங்களில் நமக்கு வெளிப்படுகிறது. இங்கே எல்லாம் முடிச்சு விட்டு போயிட்டார். இந்தியாவில் தனது பணிகளை முடித்துவிட்டு இனிமே இந்தியாவுக்கு தமது பணி போதும் என்று எங்கே கிளம்புகிறார்? சீனாவுக்கு கிளம்புகிறார்.
சீனாவுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் தான் அவருக்கு கொஞ்சம் சுகமில்லாமல் போயிடுது. சரிங்களா? அந்த தீவுக்கு பேர் சாங்கோங் தீவு. அந்த தீவை அந்த கப்பல் அடைகிற பொழுது அவருக்கு கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு கப்பல் அங்கேயே நிற்கிது. ஆனால் அவர் வைத்திருக்கிற அந்த சிலுவை, சவேரியர் என்றாலுமே சிலுவை அங்கே கண்டிப்பாக இருக்கும். கையில் ஒரு சிலுவை வச்சிருப்பார். அந்த சிலுவையை வைத்து வைத்துத்தான் அவர் நற்செய்தியை போதித்தார், திருமுழுக்கு கொடுத்தார், எல்லா பணிகளையும் அந்த சிலுவையை படித்தார். அந்த சிலுவையிலே அவ்வளவு மேன்மை இருக்கிறது, அவளது இறைத்தன்மை இருக்கிறது. நாம் அன்னைக்கு சிலுவையை பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அப்படி தானே? ஏகப்பட்ட சிலுவை இருக்குது வாழ்க்கையில். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையே ஒரு சிலுவையாக இருக்குது. இதில் ஏதோ ஒரு சிலுவையை மாட்டி தெரியணுமா அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் சிலுவை வைத்துத்தான் அவர் நற்செய்தியை போதித்தார். ஆக இனிமேல் நம்ம சீனாவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது போல் அப்படிதான் அவருடைய எண்ணமும் அவருடைய முகமும் அவருடைய சிலுவையும் சீனாவை பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர் இறந்து விடுகிறார். அதன் பிறகு மாலுமிகளை இது செத்து போன உடலை எப்படா தூக்கிட்டு போகிறது, அங்கேயே புதைச்சி கொண்டு போயிடுறாங்க. அவர் போயிடுறாங்க. திருப்பி 3 மாதம் கழித்து ஏதாவது மீதி எலும்புகள்லாம் இருக்குமே அதை கொண்டு போய் அந்த சம்மந்தப்பட்டவன்ட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு போகும்போது தோண்டும் போது தான் உடல் அப்படியே இருக்கிறது. பயணப்பட்டு அந்த பாடியை கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது தான் இன்னொரு தீவு, அந்த தீவுக்கு பேர் மக்காவுன்னு ஒரு தீவு. அங்கே நிறைய முறை அந்த நிறைய மாதங்கள் அந்த தீவில் இருக்கும்போது பாடியை அப்படி வச்சுட்டு இருக்க முடியாது. எனவே அங்கே ஒரு முறை புதைக்கிறாங்க. சொல்கிறது புரியுதுங்களா? அங்கே ஒரு முறை புதைச்சிட்டு அங்கே பணிகள்லாம் முடிச்சேன்னா ஒரு முறை மாலுமி கப்பல் போனால் திரும்பி வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியாது. இரண்டாவது முறை திருப்பி தோண்டும் போது தான் அப்படியே இருக்கிறத பார்த்தோன்னே இதே மாலுமிகள் எல்லாம் இது ஏதோ அப்படியே திரவ மாசம், அந்த நல்லா வாசனை சொல்லும் பார்த்தீங்களா, அது மாதிரி வாசனை அடிக்கும்போது தான் இது ஒரு சாதாரண மனித உடல் கிடையாது, சாதாரண மனிதர் அல்ல, இது ஒரு புனிதமான நபர் என்று சொல்லி உடலை ரோமாபுரிக்கு எடுத்து செல்கிறார்கள். அப்புறம் ரோமாபுரியிலேருந்து அங்கேருந்து அந்த அப்பொழுது இருந்த போப்பாண்டவர் என்ன பண்ணிடுறாரு, இது இந்தியாவுக்கே கொண்டு போயிடுங்கன்னு இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டார். அதனால தான் இந்தியாவில் கோவாவில் அவருடைய உடல் வைத்திருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு புனிதமிக்க மேன்மைமிக்க ஒரு புனிதருடைய திருவிழாவை நாம் கொண்டாடுகிற பொழுது நற்செய்தியின் வழியாக நாம் எந்த படிப்பினையை பெற்றுக்கொண்டோம்? இன்றைக்கு முதல் வாசகமும் சரி நற்செய்தியும் சரி அந்த ஒரு சிந்தனை நமக்கு எடுத்து கூறுகிறது. ஒரு முறை கப்பலில் பயணம் செய்கிற பொழுது அவருடைய அந்த சிலுவை கையில் வச்ச சிலுவை விழுந்து போய்கிறது. அந்த கதை தெரிந்தானே, கீழே விழுந்துடுது, கடலுக்குள்ளே விழுந்துடுது. அடுத்த கரையை அடையும் போது ஒரு நண்டு கொண்டு வந்து அந்த சிலுவையை கொடுக்குது அப்படின்ட்டு நீங்கள் மணப்பாடுக்கு போனீங்கன்னா அங்கே பார்க்கலாம். மணப்பாடுக்கு எத்தனை பேர் போயிருக்கிறீங்க? அங்கே ஒரு கடலை ஒட்டி ஒரு கிணறு இருக்குது, ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் தான் அவர் தங்குவார். நாள் முழுவதும் பணி செய்துவிட்டு குகையில் தங்குவார். அங்கே அவருக்கு ஒரு கிணறு ஒன்று இருக்குது, சரிங்களா? கடலை ஒட்டியே ஒரு கிணறு. அந்த கிணத்துல அவ்வளோ தேங்காய் தண்ணி மாதிரி இனிப்பான சுவை கொண்ட தண்ணி எங்கே கிடைக்குது? கடலில் தோண்டினா உப்பு தண்ணி தானே வரும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமிக்கவரை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் அவர் செய்த பலவிதமான புதுமைகள். இறந்த நபர்களை உயிர்ப்பித்து செய்தது பெரிய புதுமை. இப்படி நற்செய்தியை பல்வேறு மக்களுக்கு அயராது உழைத்த, அயராது நற்செய்தி அறிவித்த ஒரு பெரிய புனிதர். இரண்டாவதாக புனித பவுலடிகளாரை பற்றி நமக்கு தெரியும், சரிங்களா? பவுலடிகளார் 13 மடல்களை எழுதியிருக்கிறார். அது எல்லாமே புதிய ஏற்பாட்டில் இருக்கிறது. புனித சவேரியாரை இரண்டாவது பவுலடிகளார் என்று சொல்லுவார்கள். எனவே நிறைய, காரணம் நிறைய கடிதங்களை எழுதியிருக்கிறார். நற்செய்தியை பற்றி, இறை நம்பிக்கையை பற்றி மக்களுக்கும் இவருடைய சபை தலைவருக்கும் எண்ணற்றவர்களுக்கு நிறைய கடிதங்களை எழுதி அதன் வழியாக நம்பிக்கையை பறைசாற்றுவதற்கான ஒரு உக்தியை கையாண்டார். புனித பவுலடிகளார் எவ்வாறு கிறிஸ்துவுக்காக தன்னையே மடமையாக்கி கொண்டாரோ, அதே போல எவ்வாறு திருச்சபைக்காக கிறிஸ்துவுக்காக தம்மையே முழுமையாக கையளித்தாரோ, அதே போல புனித சவேரியாரும் தம்மையே முழுமையாக கடவுளின் நற்செய்திக்காக அர்ப்பணித்தார் என்றால் அவர் இரண்டாவது பவுலடிகளாராக வாழ்ந்தார். இதையும் தாண்டி மூன்றாவதாக நாம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு செய்தி ஆன்மீகம். புனித லொயோலா இஞ்ஞாசியார் கற்றுக் கொடுத்த அந்த ஆன்மீகத்தை இவர் எல்லா சூழலிலும் தனக்கே உரியதாக்கி கொண்டு அந்த ஆன்மீகத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த, அந்த ஆன்மீகத்தை மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக அமைத்து கொடுத்த ஒரு புனிதரை பார்க்கின்றோம் புனித சவேரியாருடைய வாழ்விலிருந்து. எனவே இன்றைய நாளிலே நாம் இந்த திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற பொழுது நாம் எப்படிப்பட்ட சிந்தனைகளை, எப்படிப்பட்ட உள்நாக்கங்களை, எப்படிப்பட்ட நம்பிக்கையை நாம் புனித சவேரியாரிடமிருந்து பெற்றுக்கொள்ளுகின்றோம். சவேரியார் ஒவ்வொரு வருஷம் திருவிழா கொண்டாடி முடிச்சுட்டு போயிடும். அதை தாண்டி புனித சவேரியார் சொல்லி கொடுத்த, நமக்கெல்லாம் கொடுத்த அந்த நம்பிக்கையிலே எந்த அளவிற்கு ஆழமாக ஊன்றி வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் கற்றுக்கொண்ட, நாம் பெற்றுக்கொண்ட அந்த நம்பிக்கையை, அந்த இறை பக்தியை, நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை எந்த அளவிற்கு நமது குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அவரை போலவே நாமும் வாழுகின்றோமா, அல்லது அவரை போல நமது குழந்தைகளும் வாழ வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோமா? அப்படி செய்தால் மட்டுமே நமது இந்த திருவிழா ஒரு அர்த்தமுள்ள திருவிழாவாக இருக்கும். எனவே இந்த நல்ல நாளிலே புனித சவேரியுடைய திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற சூழலில் அவர் விட்டு சென்ற அந்த நம்பிக்கையை நற்செய்தி அறிவிக்க வேண்டும், தனது வாழ்வின் வழியாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை நாம் பெற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கும் நமது வாழ்வின் வழியாக கொடுக்கிற பொழுது நாம் உண்மையாகவே புனித சவேரியாருக்கு உயிரோட்டம் கொடுக்கின்றோம். அந்த ஒரு ஆசிரை இறை பக்தியை நற்செய்தியை அறிவிக்க வேண்டிய அந்த ஆர்வத்தினை நாம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கொடுக்க வேண்டும் என்ற திருப்பலியிலே சிறப்பாக மன்றாடுவோம். ஆமேன்.